Happy birthday to you. Happy birthday to you.
ஆலங்குளத்தில் மண்ணின் மைந்தர் M.S. திரவியம் பிறந்தநாள் விழா. பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். ஆலங்குளம் மண்ணின் மைந்தரும் வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் சென்னை மாநகராட்சி மாமன்ற காங்கிரஸ் பெருந்தலைவரும் தமிழ்நாடு ராஜீவ் ஜோதி யாத்திரை கமிட்டி தலைவருமான M.S. திரவியத்தின் பிறந்தநாள் விழா ஆலங்குளத்தில் கோலாகலமாக நடைபெற்றது. காமராஜர் ஆதித்தனார் நேசமணி நாடார் மக்கள் முன்னேற்ற பேரவையின் நிறுவனத் தலைவர் வழக்கறிஞர் ராஜா தலைமையில் மண்ணின் மைந்தர்கள் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி M.S. திரவியத்தின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த விழாவில் காங்கிரஸ் மாநில பேச்சாளர் ஆலடி சங்கரையா, ஆலங்குளம் நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். மண்ணின் மைந்தர்கள் வழக்கறிஞர்கள் பால்ராஜ், கருப்பசித்தன், மணிகண்டன் மற்றும் தமிழ்மணி, பிமல் லிவிங்ஸ்டன், விஜிஎஸ் கணேசன், கண்ணன், ஆறுமுகராஜ், பொன்னுத்துரை, துரைப்பாண்டி, PV mobiles Karthik உட்பட மண்ணின் மைந்தர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை காமராஜர் ஆதித்தனார் நேசமணி நாடார் மக்கள் முன்னேற்ற பேரவையின் நிறுவனர் தலைவர் வழக்கறிஞர் ராஜா மற்றும் ஆலங்குளம் மண்ணின் மைந்தர்கள் செய்திருந்தனர்.